ரொம்ப வயிறு வலிக்குதுமா.
என்னாச்சுடா? எப்ப இருந்து வயிறு வலிக்குது?
இப்போதாம்மா.
ஏய், உன்னோட ஃப்ரெண்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதானே நீ?
இல்லம்மா.
காலையில இருந்து தண்ணியே குடிக்கலையா?
ஆஹாம்மா, குடிச்சேம்மா.
அப்புறம் எப்படி வயிறு வலிக்கும்?
இல்லம்மா.
ரொம்ப வலிக்குதா?
ஆமாம்மா.
சரி இரு இரு, சோடா குடுக்குறேன், சரியாயிடும். இந்த சோடா குடி.
அம்மா வேணாம்.
ஏன் கொஞ்சம் குடி, சோடா குடிச்சாதானே சரியாகும் வயிற்று வலி.
தொண்டெல்லாம் எரியுதுமா.
குடி குடி, இதுதான் கொடுப்பாங்க, குடி. இப்ப எப்படி இருக்கு?
இன்னும் அதிகமா இருக்கு.
இன்னும் அதிகமா இருக்கா? என்னம்மா லெமன் வாட்டரா? இரு, லெமன் ஜூஸ் போட்டு கொடுக்குறேன். லெமன் ஜூஸ்ல சால்ட் போட்டு கொடுத்தா உடனே வயிற்று வலி சரியாயிடும். ஓகேவா? அது போட்டு குடிச்சா வயிறு வலி குறைஞ்சிரும். ஹலோ மேடம், ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. முதல்ல வயிற்று வலி எங்க இருக்குன்னு குழந்தைகிட்ட கேளுங்க. நான் சொல்றத கொஞ்ச நேரம் கவனிங்க. அதுக்கப்புறமேட்டு சோடா கொடுக்கலாமா இல்ல இந்த மாதிரியான கஷாயம் கொடுக்கலாமா அப்படிங்கறத நீங்க முடிவு பண்ணுங்க. பாருங்க மக்களே, இந்த மாதிரி வயிற்று வலி வந்தா நாம என்ன செய்யணும் அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வயிற்று வலி பொதுவா குழந்தைங்க சொல்றாங்க அப்படின்னா முதல்ல அந்த வயிற்று வலி தொப்புளுக்கு மேலையா கீழையா அப்படிங்கறத நல்லா கேளுங்க. ஏன்னா தொப்புளுக்கு மேல அம்பிளிகஸ்க்கு மேல வந்து வயிற்று வலி வந்தா அல்சருங்க. குழந்தைங்க ரொம்ப நேரம் சாப்பிடாம இருந்தாங்கன்னா அல்சர்னால தாங்க முடியாம திடீர்னு வயிற்று வலி வரும். அப்ப நாம வந்து ரொம்ப அசிடிக்கா இருக்கக்கூடிய சோடா, லெமன் ஜூஸ் இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா வயிற்று வலி அதிகமாயிடும். இதே தொப்புளுக்கு கீழே அப்படின்னா அவங்க மோஷன் வந்து சரியா போயிருக்க மாட்டாங்க, யூரின் சரியா பாஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி முதல் அது என்னங்கிறத டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் இருக்கும், ப்ளோட்டிங் இருக்கும். அதனாலதான் வந்து வயிற்று வலி இருக்குங்க. அதனால இந்த மாதிரி திடீர்னு வயிற்று வலின்னு குழந்தைங்க சொன்னாங்க அப்படின்னா நம்ம வீட்டுல கிச்சன்ல இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய சீரகம் இரண்டு ஸ்பூன், ஓமம் ஒரு ஸ்பூன், ஒரு டம்ளர் தண்ணி நிறைய ஊத்தி நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அதுல பெருங்காயம் வந்து நாலு அஞ்சு சிட்டிகை போட்டு அதை கொடுத்தோம் அப்படின்னா உடனே கம்ப்ளீட்டா வந்து அந்த குழந்தைங்களோட வயிற்று வலி சரியாகும். அது எப்படி சரியாகும் அப்படின்னா மோஷன் போறதா இருந்தா போவாங்க, யூரின் பாஸ் பண்றதா பாஸ் பண்ணுவாங்க. அதை பண்ணின பின்னாடி உடனே வந்து அவங்களுக்கு வந்து பெயின் ரிலீஃப் ஆகும். முதல்ல வயிற்று வலி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம வந்து அதை பண்ணணுங்க. ஓமமும் பெருங்காயம் போட்டு கொடுத்தா வயிற்று வலி சரியாயிடுமா? அப்படிங்களா? வீட்டுல இருக்கு அஞ்சரை பெட்டியில சீரகம் ஓமம் எப்பவுமே இருக்குமே. ஓகே, இப்பயே போட்டு கொடுக்குறேன். ஓகே ஓகே, சீரக கஷாயம் கொடுத்தா சரியாயிடுங்களா? கண்டிப்பா கொடுக்குறேன். இந்தடா இது குடிங்க.
வேணாம்மா, ரொம்ப குடிக்க கஷ்டமா இருக்குமா.
ஏய் குடி, அப்படிதான் பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்க ஸ்மெல் அப்படிதான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடி.
வேண்டாம், நான் குடிக்க மாட்டேன்.
உனக்கு வயிற்று வலி சரியாகணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்ப குடி, சரியாயிடும்.
Very good. இப்போ எப்படி இருக்கு?
அம்மா, இப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்கு.
அப்படியா?
ஆமா.
ஹாப்பியா இருக்கா இப்ப? ஓகே, இனிமே நம்ம எதனா வயிற்று வலினா இதை குடிக்கலாம்.
ம்.
ஓகே, ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவோட சந்திக்கிறேன். நன்றி மக்களே.